அத்திப்பழம் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம ஊடகங்களில், யூடியூப்லலாம் அத்திப்பழத்துடைய பயன்களை பற்றி நிறைய குறிப்புகளும் நிறைய பேர் அதை சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிற குழப்பத்தோடு இருக்கிறதையும் பார்க்கணும். அத்திப்பழத்துடைய பயன்களை பார்ப்பதற்கு முன்பு முதல்ல அத்திப்பழம்னா என்னன்னு பார்க்கணும். அத்தி மரம் பூக்கின்ற தன்மையற்ற மரம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் எப்படி அதில் காய் வருது? இயற்கை எவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அத்தி குளவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குளவி ஒரு இனம் இந்த உலகத்தில் இருக்கிறத பார்க்கணும். இந்த அத்தி குளவி அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா, இந்த அத்திப்பழத்தை துளைத்து உள்ளே போகும். உள்ளே போய் நிறைய முட்டைகளை இட்டு அந்த அத்தி குளவிங்கிறது அப்படியே செத்து போயிடும். அப்போ அந்த காய்க்குள்ளே இருக்கக்கூடிய மகரந்தங்களை எடுத்துட்டு அத்தி குளவிகள் வெடித்து அதை துளையிட்டு வெளியில் வந்து அடுத்த காய்க்கு போய் அந்த இடத்துல மகரந்த சேர்க்கையை இயற்கையாகவே நிகழ்த்தும். ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அத்திப்பழம் சைவம் அல்ல, அசைவம். ஏன்னா எல்லாருமே யோசிப்போம், மரத்துலேருந்து காய்க்குது தானே, அப்போ சைவம் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அத்திப்பழம் அசைவம். ஏன்னா அந்த அத்தி குளவி உள்ளேயே இறந்து போகிறதுனால அத்திப்பழம் இன்றைக்கு அசைவ உணவு. அதை புரிஞ்சுக்க.